அயலை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு ஆசாசியாக நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பாவை அழகாக ஆடி ஆடி பார்த்துட்டு இருக்காங்க. இதை இந்திராணி வந்து பார்த்துட்டு, என்ன பாவை இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க, டான்ஸ் எல்லாம் சூப்பராக பக்காவாக ஆடிக்கிட்டு இருக்க, என்ன ஸ்கூலில் காம்படிஷனான்னு கேட்குறாங்க இந்திராணி. இல்லை அப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேன்னு கேட்குறா பாவை. அதெல்லாம் முடியாது, அங்கே போகக்கூடாதுன்னு இந்திராணி கண்டிஷன் போடுறாங்க. இதை கேட்டதும் பாவை முகம் அப்படியே சுண்டி போச்சு. இல்லை நான் போவேன்னு பிடிவாதமாக கேட்கும்போது இந்திராணி போகக்கூடாதுன்னு பிடிவாதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போக முடியாத ஒரு ஏக்கத்தில் அங்கிருந்த பொருளையெல்லாம் போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. உடைக்கிற சத்தம் கேட்டதும் அங்கிருந்து அயிலையும் சிவாவும் வந்து பார்க்குறாங்க. என்னது அண்ணி என்னாச்சு, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கீங்க, பாவை ஏதோ கோவத்தில் இருக்கிற பொருளையெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்கிறாங்க.
அவ
என்ன வேணாலும் பண்ணட்டும், நான் எதுவும் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இந்திராணி. பாவை என்னாச்சு, ஏன் இந்த பொருளெல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன கோபம் அப்படின்னு அயிலை கேட்டதுக்கப்புறம் பாவை அப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு அம்மா வேண்டான்னு சொல்கிறாங்க, நான் போகணும் அப்படின்னு கேட்குறா பாவை. அயிலையும் சிவாவும் இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, அவள் சின்ன பொண்ணு, அவள் அப்பாவோட ஃபங்க்ஷனை பார்க்கலான்னு அவளுக்கும் ஆசை இருக்குமல்ல, நம்ம எல்லாருமே போயிட்டு வரலான்னு கேட்குறாங்க அயலி. சிவா அயலி நீங்கள் ரெண்டு பேரும் இதை பற்றி பேசாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க, பாவையை நான் சமாதானப்படுத்திக்கிறேன்னு சொல்கிறாங்க. மறுவார்த்தை பேசாமல் அயலியும் சிவாவும் வெளியில் வந்துடுறாங்க. ரூமுக்குள்ளே என்ன நடக்குது என்ன பேசுகிறாங்கன்னு ரித்திகா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா அயலி வெளியே வரும்போது அவங்க ஓடி மறைஞ்சுக்கிறாங்க.
வெளியில வந்த சிவா அயலி கிட்ட ஏன் அக்கா இப்படி நடந்துக்கிறாங்க, பாவம் பிஞ்சு குழந்தை, அவ அப்பா அவார்டு வாங்குற ஃபங்க்ஷனை பார்க்கணுன்னு ஆசையாக கேட்குறா, அக்கா இப்படி மறுக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்குங்கிறாங்க சிவா. வேற என்ன, அவங்களுக்குள்ள ஒரு பயம், திரும்பவும் அங்கே போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுமோன்னு நினச்சிருக்காங்க. அதனால தான் பாவை ஆசாசியாக அவங்க அப்பா கிட்ட போவா, அப்போ திரும்ப அக்கா போய் அவங்க முன்னாடி நிற்க வேண்டியதாக இருக்கும். அந்த இடத்துல மோனிகா வந்து ரொம்ப கேலி கிண்டல் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தேவையில்லாத அசிங்கம்னு நினச்சி தான் அவங்க போகாமல் இருப்பாங்களா இருக்கும். இதுதான் காரணம். சரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடக்கட்டும், நம்ம சொன்னால் அது பெரிய சங்கடம் ஆயிடுங்கிறாங்க அயலி. ரித்திகா டென்ஷனில் இருக்காங்க. மோனிகா வேற இந்த இந்திராணி அவமானப்படுத்துறதுக்கு அங்கே ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறதா வேற சொன்னால், எப்படியாவது பாவையும் இந்திராணியும் நான் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு நினச்சேன், இந்த அயலி வந்து கெடுத்துப்பட்டாளே. மோனிகா கிட்ட சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், பாவையை எப்படியாவது தந்திரமாக இங்கேருந்து அங்கே அழைச்சிட்டு போயிட்டோம்னா இந்திராணி பின்னாடியே அவளை தேடிக்கிட்டு வந்து தானே ஆகணும் அப்படின்னு ரித்திகா பாவைக்கிட்ட கோளாறாக பேசி அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அவார்டு ஃபங்க்ஷனில் அப்பா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, அம்மா கிட்ட வேணா நான் பேசிக்கிறேன் போலாம் வான்னு கூப்பிட்டதும் பாவை சந்தோஷமாக ரித்திகா கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. இதை அயலை பார்த்துட்டு வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, அண்ணி தான் ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, நீ எதுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போறேன்னு கேட்கும்போது நான் அண்ணிக்கிட்ட சொல்லிட்டேன், உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா திமிரா பேசிட்டு பாவையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணி அப்படி சொல்ல வாய்ப்பே இல்லையே, நம்ம அவ்வளோ தூரம் கேட்கும்போது வேண்டா வெறுப்பாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் ரித்திகா கிட்ட போனால் சொல்லியிருப்பாங்க, சந்தேகமாக இருக்குதேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவா வர்றாருங்க.
என்ன
என்ன அயலி ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லை பாவையை ஃபங்க்ஷனுக்கு கூட்டி போகக்கூடாதுன்னு அண்ணி அவ்வளோ தூரம் கண்டிஷனாக சொன்னாங்க. ஆனால் ரித்திகா என்னடான்னா அண்ணி தான் கூட்டி போக சொன்னாங்கன்னு சொல்லி பாவையை கூட்டிகிட்டு போகிறா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குதுங்கிறாங்க அயலி. நீ சொல்கிறத வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக தெரியுதுங்கிறாங்க சிவா. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பாவையை கூப்பிட்டுட்டு வர்றாங்க இந்திராணி. பாவை ரித்திகா கூட்டிகிட்டு போகிறா, ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தான் கூட்டி போக சொன்னதா கூட்டிகிட்டு போகிறாங்கிறாங்க அயலி. அப்படியே சொல்லிட்டு போறா, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே. என்ன தைரியம் இருந்தால் என்னோட பர்மிஷன் இல்லாமல் அதுவும் என் குழந்தைய கூட்டிகிட்டு போறா. வர வர இந்த ரித்திகாவுக்கு திமிர் ஜாஸ்தியாக போச்சு. என் விஷயத்துல பிரச்சனை பண்ண பார்க்குறா, ரொம்ப வர வர எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கா. செல்வநாயகி வந்து இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு, ஐயோ ரித்திகா ஏன் இப்படி பண்றா, என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தா கூட நான் ஏதாவது ஒன்று சமாளிச்சிருக்கலாம்.
ரித்திகா
எதுக்காக இந்திராணி விஷயத்துல இவ்வளவு தூரம் மூக்கு நுழைக்கிறா, ச்சே இப்போ இந்திராணி இவ்வளோ கோவமா இருக்காளே, நான் எப்படி சொல்லி சமாளிப்பேன், என்ன பண்ணுறதுன்னு புரியலையேன்னு செல்வநாயகி குழப்பத்தோடு நிற்கிறாங்க. இருக்கட்டும் பேசிக்கிறேன், இப்போவே நான் அந்த இடத்துக்கு போய் ரித்திகாவை என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு இந்திராணி கோவமா அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல செழியனும் எதிர்பார்ப்போடு நிற்கிறாங்க. அங்கே மோனிகா வந்து, என்ன செழியன் யாரையோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, யாரை எதிர்பார்க்குறீங்க, நீ தானே எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக அவள் வருவா, நீங்கள் அவார்டு வாங்குற ஃபங்க்ஷனை இந்திராணி பார்க்காம வேறு யார் வந்து பாப்பா, அவள் வருவா பாருங்கங்கிறாங்க.
இந்திரா
நீ எப்படி உறுதியாக சொல்கிறீங்கிறீங்க, அவன் வருவா பாருங்களேன், நான் சொல்கிறது நடக்கத்தான் போதுங்கிறாங்க மோனிகா. செழியன் எதிர்பார்த்த மாதிரியே ரித்திகா பாவையை கூட்டிகிட்டு வராங்க. பாவை வந்ததும் அடடா நீ வருவீன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரித்திகா கிட்ட இந்திராணி வழியான்னு கேட்குறாங்க. அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்கள் மேலே கோவமாக இருக்கிறதுனால தான் நானே பாவையை கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க ரித்திகா. சரி என்னோட பொண்ணு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரி பாவை நம்ம அங்கே போகலாமா அப்படி போகலான்னு செழியன் ஆசையாக பாவையை கூட்டிகிட்டு போகிறாங்க.
வா
என்ன ரித்திகா இந்திராணியை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னீங்க, சொன்ன மாதிரி செய்யலேன்னு கேட்குறாங்க மோனிகா. அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, ஆனால் அவங்க ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால தான் இப்போ பாவையை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக பின்னாடியே வருவாங்க பாருங்கங்கிறாங்க ரித்திகா.
கண்
இந்திராணி வருவாங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கங்கிறாங்க. முதல்ல இந்திராணி வரட்டும், அவளை எப்படி பார்த்துக்கிறேன்னு பாருன்னு மோனிகா சொல்லிட்டு இருக்கும்போது இந்திராணியோட கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து இறங்கி வராங்க. கோவத்தோட வந்த இந்திராணி வந்ததும் ரித்திகா கணத்துல ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க.
வீடியோ
மேன் கேமராமேன் எல்லாம் வந்து சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு வீடியோ ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா சொல்றாங்க, நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் செங்கோட்டு வேலவரோட பேத்தி இந்திராணி, அந்த வீட்டு மருமகளை நடத்துகிற லட்சணத்தை பாருங்க, இதுதான் இந்திராணியோட குணம் முகம், நல்லா பார்த்துக்கோங்கன்னு மோனிகா அப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்திராணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
எல்லாரும்
என்ன மேடம் இவ்வளவு உயர்வான பதவியில இருந்துகிட்டு நீங்களே இப்படி நடந்துக்கலாமா, பெண்களுக்கு உரிமை கிடைக்கணும்னு முன்னோடி முன்னா நிக்கிறது நீங்க தானே சொல்லுவாங்க, அப்படி இருக்கிற நீங்களே உங்க வீட்டு பொண்ணு இங்க எல்லாம் ஏன் வந்தேன்னு ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க கேட்கறது நியாயமா மேடம்னு பிரஸ்காரங்க கேட்கறாங்க. ரோல் மாடலா இருக்கிற நீங்களே இப்படி நடந்துக்கிறீங்களே, பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படியெல்லாம் பிரஸ்காரங்க கேட்கும்போது இந்திராணி பேசாம அமைதியா அப்படியே மூஞ்சியை தொங்க போட்டு நிப்பான்னு நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்காங்க மோனிகா.
இந்த
ரித்திகா வந்து மோனிகாவை பார்த்துட்டு, என்ன மேடம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேக்குறாங்க. ஒன்னும் இல்லை ரித்திகா, இந்திராணி இங்க வந்தா என்ன நடக்கும்னு நினைச்சு பார்த்தேன்.
நினச்சி பார்க்கவே இவ்வளோ சந்தோஷமா இருக்கே, நடந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். இந்திராணி மட்டும் இங்கே வந்தான்னா இன்னையோட அவ காலி. சொன்ன மாதிரியே இந்திராணியும் வர்றாங்க. இந்திராணி வரும்போது பின்னாடியே சிவா அயலி ரெண்டு பேரும் வராங்க. அயலி நீ சும்மா இரு, உன் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கியா? இன்னைக்கு என்னாலும் சரி அந்த ரித்திகாவை நான் சும்மா விட போறதில்லை. ஐயோ அண்ணி நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, நீங்க முதல்ல சுத்தி பாருங்க, எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் இங்கே தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ செட்டப் பண்ணின மாதிரி இருக்கு அண்ணி. இது எல்லாமே மோனிகாவோட ஏற்பாடா இருக்கும். நீங்க கோவத்துல போய் மோனிகாவையும் சரி ரித்திகாவையும் சரி திட்டுனீங்கன்னா அப்படியே ரிப்போர்ட்ஸை பக்கம் திருப்பிடுவாங்க. இந்திராணி போனதும் ரித்திகா கிட்ட, என்ன ரித்திகா நீ இங்க வரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையே, பாவையும் இங்க கூட்டிட்டு வந்திருக்கியான்னு எதுவுமே தெரியாத மாதிரி இந்திராணி கேட்கவும் மோனிகாவுக்கும் ரித்திகாவுக்கும் அப்படியே ஷாக் ஆகி தூக்கி வாரி போடுது.
மோனி
மோனிகாவுக்கு சந்தேகமா இருக்கு, என்னது ரித்திகா நம்ம பக்கம் இருக்காளா இல்ல அவங்க பக்கம் இருக்காளா? நானே பாவையை காணமேனு தேடிட்டு இருந்தேன், ஆனா நீ சொல்லாம கொள்ளாம பாவையை இங்க கூட்டிட்டு வந்துட்டியே, பதறி போயிட்டேன்.
நான்
பாவையை நீ கூட்டிட்டு வந்ததா அயலி தான் சொன்னா. ஆமா பாவை எங்க இருக்கான்னு கேட்கும்போது ரித்திகா பதில் சொல்றாங்க, பாவை உள்ளதா நீ இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி நான் அவளை கூட்டிட்டு வரேன், நீ ஃபங்க்ஷனை நல்லபடியா முடிச்சுட்டு வீட்டுக்கு வா, அப்புறம் இருக்கிறே உனக்கு தீபாவளி வெடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்திராணி பாவையை தேடிக்கிட்டு போறாங்க. இந்திராணி கோவமா போகும்போது சிவாவும் அயலியும் போய் இந்திராணி கிட்ட சமாதானம் பேசுறாங்க. நீ வந்ததே வந்தோம், இன்னும் கொஞ்ச நேரம் அண்ணா அவார்டு வாங்குறத பார்த்துட்டு போலாங்கிறாங்க. இதை பார், நான் ஒன்றும் உங்களை தடுக்கல, நீங்க இருந்து பார்த்துட்டு வாங்க, என்னால் இங்கே இருக்க முடியாது, என் பொண்ணை நான் கூட்டிட்டு போறேங்கிறாங்க. ஐயோ அக்கா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அக்கா, பாவையை பாருங்க அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, அதுவும் அவங்க அப்பா கூட அவ்வளவு சந்தோஷமா இருக்கா. இந்த சந்தோஷத்தை கெடுத்து கூட்டிட்டு போனா பாவை மனசு ரொம்ப நொடிச்சு போயிடுவா, வேண்டாம் அக்கா விட்டுருங்கிறாங்க சிவா. அதெல்லாம் முடியாது, என் பொண்ணை நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வராங்க. வந்ததும் என்ன இந்திராணி எப்படி இருக்கீங்க, நீங்க இங்க வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸா இருக்கு, உங்களை நான் மீட் பண்ணலான்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க, சரி வாங்க உட்காந்து பேசலான்னு ஒரு வழியா அவங்கள உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. உட்காந்து பாவை எங்க இருக்கான்னு பாக்குறாங்க இந்திராணி. பாவை செழியன் கூட இருந்துட்டு அங்க இருக்கிற குட்டீசுங்களோட ஒன்னா விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த இந்திராணி மனசுக்குள்ள ரசிக்கிறாங்கன்னா முகத்துல ஒரு கோவம் அப்படியே எரிமலையா வெடிக்கிறாங்க. ஜாலியா சந்தோஷமா செழியன் கூட விளையாடிட்டு இருந்த பாவை திரும்பி பார்க்கும்போது அங்க இந்திராணி உட்காந்துக்கிறத பார்த்துட்டு இந்திராணி பக்கம் வர்றாங்க. வந்ததும் அம்மான்னு கையை பிடிக்கிறாங்க. கையை உதறி விடுறாங்க இந்திராணி. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை என்னை பாருமான்னு சொல்லும்போது நான் உன்கிட்ட பேச மாட்டேன், என்கிட்ட நீ சொல்லாம தானே வந்த, நீ செஞ்ச தப்புக்கு நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி முகத்தை திருப்பிக்கிறாங்க இந்திராணி.
அன்பா
ஐலி சிவா ரெண்டு பேரும் அக்கா என்னக்கா இது, குழந்தை முகம் கொஞ்ச நேரத்துல எப்படி வாடி போச்சு பாருங்க, சந்தோஷத்தை ஏன் நமக்கு எடுக்கணும், உங்களுக்கு மட்டுமா அவ பொண்ணு, செழியனுக்கும் அவ பொண்ணு தானே, அவளுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரெண்டு கையா ரெண்டு கண்ணா அவளை நினைக்கிறா, அவ ஆசையை பூர்த்தி செய்யறதானே அப்பா அம்மாவோட ஆசை, என்னக்கா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே, நானும் தெரிஞ்ச நீங்க பிள்ளையோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையோட ஆசையை பூர்த்தி செய்கிறது தானே அப்பா அம்மாவோட கடமை. உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு முன்னாடி காட்டிக்காதீங்க ப்ளீஸ். பாவை சந்தோஷமா இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்க நினைச்சா அவகிட்ட நீங்க பாசமா பேசுங்க, தயவு செய்து சொல்றதை கேளுங்கக்கா, இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற பிள்ளைய வாட விடாதீங்கன்னு ஐலி எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் இந்திராணி சரி போயிட்டு வா, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருக்காங்களா, அவங்களோட நீ ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வா, நான் உனக்காக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு இந்திராணி சொன்னதுக்கப்புறம் பாவை சந்தோஷமா முக மலர்ச்சியோடு ஓடி போய் செழியன் கையை பிடிக்கிறாங்க.
செழியன் ஸ்டேஜுக்கு போய் அவார்டு வாங்கும்போது தான் குழந்தைய அள்ளி ஆசையாக அன்பா தூக்கிட்டு தான் குடும்பத்தை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.